அந்த ஒரே அந்த சமாதானத்தை, அந்த இருதயத்தில சமாதானத்தை கொடுக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும்.
ஜெஸ்ஸி வா, அம்மா போட்டு விடு வா.
இந்த உலகத்துல நாம் ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம் என்று இல்லாதபடி இந்த உலகத்துல பிறக்கலாம், நல்லா வாழலாம், நல்லா சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம், நல்லா படுக்கையில இருக்கலாம், நல்ல ஆடம்பரமான பெட்ல படுக்கலாம்.
அப்படி போய் அம்மாவை எடு, அம்மாவை வீடியோ அப்படியே வீடியோ எடு.
ஆனால் நம்ம மரித்தால் எங்க போகிறோம் என்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளாக நினை சிந்தனை நமக்குள்ளாக வரும்போது அதை நிச்சயமா நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துடுறோம், வாழ்ந்து அதுக்கப்புறம் மரித்ததுக்கு அப்புறம் ஒருவேளை யோசித்து பார்த்துருக்கீங்களா, நம்மளுடைய மரித்ததுக்கு அப்புறம் அடுத்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா நம்ம மரித்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை சொல்வதற்காக தான் நாம் இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கைக்காக இல்ல, இன்னொரு வாழ்க்கை நமக்கு உண்டு. மரித்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை சொல்வதற்காக அந்த இடத்துல, இந்த இடத்துல எப்படினாலும் கம்பீரமா வாழ்ந்தலாம், அந்த இடத்துல போய் நாம சந்தோஷமா வாழணும், சமாதானமா வாழணும், ஆண்டவரோடு உலாவ வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அதற்கு ஒரே ஒரு வழி. இன்றைக்கு உலகத்துல நிறைய வாழ்றாங்க, எல்லாத்தையும் செய்யறாங்க.
செல்லை
ஆனா கடைசி நாட்கள்ல யார் எங்களுக்கு இந்த நாங்க செய்த பாவத்தெல்லாம் மன்னிப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசி ராமேஸ்வரம் சொல்லி என்ன பண்ணி கொண்டிருக்காங்க, எல்லா பணங்களை கொண்டு போய் அங்க கொட்டி எங்களுடைய பாவங்கள் தீரும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஆனால் நம்முடைய பாவங்களை மன்னிக்க ஒரே ஒரு அதிகாரமுடைய தேவன் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்முடைய பாவங்களை மன்னிக்க அதிகாரத்தோடு இந்த உலகத்தை படைத்தவர் அவர்தான். எல்லாரும் நம்ம என்ன பண்றோம், எல்லா எல்லாருக்குள்ள ஒரு தெய்வ பயம் நிச்சயமாகவே உண்டு. எல்லாரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான், எல்லாரும் தெய்வம் பயம் தெய்வ பயம் உள்ளவர்கள் தான். ஆனால் தெய்வ பயம் என்பது உண்மையான பயமா, யாரை நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம், எதை நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்வதற்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் உண்மையான ஆண்டவரை ஆராதிக்கிறோம் என்பதை எப்பயாவது உணர்ந்திருக்கிறோமா? இந்த உலகத்துல படைக்கப்பட்டவைகளை எல்லாவற்றையும் வணங்குகிறோம். ஒரு நமக்கு மேலான ஒரு சக்தியை நாம வணங்குறோம். நாங்க சொல்கிறோம் அதை படைத்த சக்தியை நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்கிறோம். அதுதான் உண்மையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, சூரியனை வணங்கு. ஏன்னா நம் மனிதனை பார்க்கிலும் அது சக்தி வாய்ந்த ஒரு சூரியன், அதனால அதை வணங்குறோம். நாங்க சொல்கிறோம் சூரியன் சக்தி வாய்ந்ததுதான், அதை படைத்தவர் அதற்கு மேலாக சக்தி வாய்ந்தவர் போது எதற்காக நம்ம சிருஷ்டியை போய் வணங்க வேண்டும்? சிருஷ்டிகர் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா? மனிதனை வணங்குகிறோம், மற்ற காரியங்களை தன்னுடைய கையின் கிரியைகளை வணங்குகிறோம். ஆனால் நம்மை படைத்தவரை நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்லுகிறோம். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எல்லாருமே வணங்குகிறோம் கடவுளை. ஆனால் நாங்கள் சொல்கிறோம் இந்த உலகத்தை படைத்தவரை வணங்குங்கள், உண்மையான தெய்வத்தை வணங்குங்கள், உயிருள்ள தெய்வத்தை வணங்குங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்துல இன்றைக்கு பிறந்திருக்கிறார். இன்றைய இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்காங்க. பிறந்தது மாத்திரமல்ல, அவர் மீண்டுமாய் அவர் வரப்போகிறார் என்பதை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் அவர் வரப்போறார், ராஜாதி ராஜாவாக வரப்போறார், கர்த்தாதி கர்த்தராக வரப்போறார். அவர் மேசியாவாக வரப்போறார். அன்றைக்கு வரும்போது யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் நாமத்தை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு விசு ஞானஸ்தானம் எடுத்து அவரை நம்பி இருக்கிறோமோ அவர்கள் மாத்திரம்தான் அவர் வரும்போது அவரோடு கூட ப- பரலோகத்துக்கு போக முடியும். இன்னொரு வாழ்க்கை நாம பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு அநேக பூகம்பங்கள், எங்க பார்த்தாலும் பஞ்சங்கள், எங்க பார்த்தாலும் வியாதிகள், எங்க பார்த்தாலும் ம- மரணம் எப்படி வருகிறது என்று தெரியாது. ஆனா அந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசையா இந்த உலகத்துல அஹ், நான் பெற்ற இன்பத்தை இந்த வையகம் பெற வேண்டும் என்று நீங்கள் சொல்லுவது போல நாங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, நாங்கள் உ- தெரிந்து கொண்ட உண்மையான காரியங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். ஆமென்.
ஆமென்.
ஆமீன். ஏம்மா, நேராக போய் திரும்பலாமா, இந்த சந்து போகலாமா?
அப்படி வீடுங்க இருக்குல்ல லாஸ்ட்.
இல்லைம்மா, அங்கே.
இந்தாக்கா.
இருக்குது அந்த ராம்கோ என்ட்ரன்ஸ் வரையிலும் போயிட்டு இப்படி திரும்பி வந்து.
ஆ, சரி அம்மா, போகலாம்.